சென்னையில் கஞ்சா போதையில் தகராறு செய்த இளைஞர்களை தட்டி கேட்ட திமுக பெண் முக்கிய நிர்வாகியை வீடு புகுந்து வெட்டிய சம்பவம் தற்போது அரசியல் வட்டாரத்திலும் திமுகவினர் மத்தியிலும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஆர்கே நகர் வள்ளலார் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த 59 வயதாகும் சரஸ்வதி ஆர்கே நகர் மேற்கு பகுதி 38வது வட்ட துணை செயலாளராக இருந்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் கஞ்சா போதையில் தகராறில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியானது. அதனை திமுக பெண் நிர்வாகியான சரஸ்வதி தட்டி கேட்டுள்ளார். அதனை அடுத்து அந்த பகுதியில் இருந்த போதை இளைஞர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றார்கள். சிறிது நேரத்தில் திமுக பெண் நிர்வாகி சரஸ்வதி வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது மீண்டும் வந்த கஞ்சா இளைஞர்கள் சரஸ்வதியை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். சரஸ்வதியின் அலறல் சத்தம் கேட்டு குடும்பத்தினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார்கள். இந்த சம்பவம் தற்போது ஆர்கே நகர் மத்தியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.